நமது இல்லத்திற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். பஜ்ஜி மிக்ஸே இல்லாமல் சூப்பராக வீட்டில் நம்ம பஜ்ஜி எப்படி செய்கிறது, புசு புசுன்னு, அதுவும் மிக்ஸ்டாக எப்படி செய்கிறதுன்னு இன்றைக்கி காட்ட போகிறேன். நிறைய பேருக்கு தெரிஞ்சாலும் ஒரு சிலர் பேருக்காக இந்த ஸ்பெஷல் இது. இப்போ சுத்தமான நல்லா கடல மாவு எடுத்துருக்கிறேன். நான் இங்கே சிங்கப்பூரில் ரொம்ப சூப்பராக கிடைக்கும், அதனால் அது ஒரு கப்பு எடுத்து வச்சுருக்கேன். அது கூட கா கப் அரிசி மாவு, அது இடியாப்ப மாவாக இருந்தாலும் சரி, நார்மல் அரிசி மாவாக இருந்தாலும் சரி, கடையில் கிடைக்கிறத வாங்கி போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் உப்பு, கால் டீஸ்பூன் சோடா உப்பு, அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள், ஒரு டீ ஒரு டீஸ்பூன் ஒன்றரை டீஸ்பூன் அளவு கூட மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். கலர் வந்து எனக்கு இந்த மிளகாத்தூள் இருக்கிற கலரே போதுங்கனால நான் கலர் பவுடர் சேர்க்கலை, உங்களுக்கு தேவைப்பட்டால் சேர்த்துக்கங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம கலக்க போகிறோம். முதல்ல கொஞ்சம் கெட்டி இல்லாமல் கலந்துக்கணும், அப்புறம் தான் நம்ம அந்த கன்சிஸ்டன்சிக்கு கொண்டு வரணும். இப்போ இந்த மாதிரி கெட்டியாக நான் வந்து கலந்ததுக்கப்புறம் கெட்டி இல்லாமல் இருக்குது. விஸ்கு வச்சே நான் கலந்துருக்கேன். கையை வச்சும் கலந்தாலும் கட்டி இல்லாமல் கலந்துக்கலாம், இல்லை ஒரு ஃபோக் வச்சு கூட கலந்துக்கலாம். இப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நான் கலந்துக்கிறேன். ரொம்ப கெட்டியமாக வச்சுருந்தாலும் மாவாக இருக்கும் பஜ்ஜி, அது நல்லா இருக்காது. வெறும் கடல மாவு அந்த மா பஜ்ஜியோட இதாக இருக்கும். ரொம்ப தண்ணியாக இருந்தாலும் எண்ணெய் நிறையா குடிக்கும். ஸோ திட்டமாக நம்ம வச்சுக்கணும். இந்த அளவுக்கு பார்த்துக்கங்க. கையில் எடுத்து விரலை எடுத்தால் அதை ஒட்டி ஒரு லேயர் ஒட்டி இருக்கணும், அதுதான் கணக்கு. ரொம்ப தொர தொரனும் இல்லாமல் அதே நேரத்தில் ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் பார்த்துக்கங்க. இப்போ இதில் ஒரு டிப்ஸ் என்னன்னாக்கா, இப்படியே நம்ம சுடலாம் ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுட்டு, இல்லைன்னா கொஞ்சமாக ஒரு டேபிள் ஸ்பூன் ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து எண்ணெய் சூடு பண்ணியும் ஊற்றி அதை நல்லா கலந்து விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சும் சுடலாம். இது ஊற்றுனா தான் நல்லாயிருக்கும் புசு புசுன்னு சொல்ல மாட்டேன், ஆனால் அது ஊற்றுனா ஒரு மினுமினுப்பு கொடுக்கும், நல்லாயிருக்கும். இப்போது நான் வாழைக்காய், வெங்காயம், எங்கள் வாசலில் இருக்கிற ஓம இலையும் வச்சுருக்கிறேன். அதில் நீங்கள் பஜ்ஜி சுட்டு பாருங்கள், நிஜமாவே சூப்பராக இருக்கும் ஓம இலையில் பஜ்ஜி சுடுறது. என் மாமியாங்க சொல்லி கொடுத்தது. இப்போ எண்ணெய் நல்லா சூடு பண்ணிவிட்டு, சூடு நல்லா இருக்கும்போது, அது ரொம்ப சூடு காஞ்சிடக்கூடாது, நம்ம பொரியிற அளவுக்கு சூடு இருக்கணும். சிம்மில் வைக்காமல் முதல்ல போட்டுட்டு அப்புறமேல அடுப்பை சிம்மில் வைங்க. இது ஒரு சின்ன டிப்பு. சூடோடு எண்ணெயில் போடும்போது தான் அது வந்து நல்லா உப்பிக்கிட்டு வரும் ஒவ்வொரு பஜ்ஜியும், இல்லைன்னா அமுங்கினா மாதிரி வரும். அதனால தான் சொல்கிறேன். பாருங்கள், போட்டுட்டு இருக்கும்போது எனக்கு உப்பி உப்பிட்டு வருது பாருங்கள். போட்டதுக்கப்புறம் அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. நான் எல்லாத்தையும் போடும் போடும் போதே அதுவே தன்னால் உப்பி உப்பிட்டு வந்து நிற்கிது பாருங்கள். அதனால தான் சொல்கிறேன், எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நீங்கள் பஜ்ஜி மிக்ஸே தேவையில்லை. இந்த மாதிரி நம்ம கடல மாவு அரிசி மாவு வச்சு நம்ம சூப்பராக செய்யலாம் வீட்டில். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சூப்பராக புசு புசுன்னு பஜ்ஜி ரெடி, மிக்ஸ்டு பிளேட்டர். இது வந்து அவிச்ச முட்டையில் கூட நீங்கள் கட் பண்ணி அதை போட்டு செய்யலாம், கத்திரிக்காயில் செய்யலாம். இந்த ஓம இலை பஜ்ஜி கண்டிப்பாக மிக்ஸ் பண்ணாமல் நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த ரமதானில் நீங்கள் நோம்பு திறக்கிறதுக்கு இது ஒரு வாட்டியாக செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.